நிறையா பேர் வந்து கேட்ட ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தாங்க இது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், மூணே பொருள். தேங்காய் வந்து ரெண்டு பொருளை மட்டும் கலந்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு white hair இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் எடுத்து டச்சிங் மட்டும் பண்ணி விட்டுருங்க, நல்லா காய விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ நல்லா உங்கள் முடி வந்து கரு கருன்னு நல்லா மாறிடும். இது அதே மாதிரி இது வந்து பேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு திக்கு கருப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி தான் நான் காமிக்கிறேன், பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் தேங்காய் எண்ணெயோட இந்த ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளாக்கான ஒரு hair dye வந்து கிடச்சிருக்கு. இந்த hair dye தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். hair dye எப்படி பயன்படுத்தணும், என்ன பொருளை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க. இன்றைக்கி சிம்பிளாக நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, தேங்காய் கலந்து தேய்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு hair dye வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த hair dye வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஓவர் நைட் நம்ம ரெடி பண்ணி வச்சோம். எந்த அளவுக்கு இது வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். சும்மா லைட்டாக நீங்கள் முடியில் டச் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நிறைய முடி இருக்கிற இடத்துல டச் பண்ணி விட்டிங்கனாவே போதும். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் கரமிச்சு நீங்கள் நார்மல் தண்ணியில் நீங்கள் குளிச்சுக்கலாம். வெறும் தேங்காய் எண்ணெயில் ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்து நம்ம சூப்பராக இன்றைக்கி வந்து செம்மையாக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கலர் வந்து உங்களுக்கு நல்லா கிட்டத்தட்ட நீங்கள் கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10-15 நாளைக்கு இந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். போட்ட செகண்டில் உங்கள் முடியில் நல்லா பிடிச்சிக்கும். கை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இது பிளாக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நம்ம இது வந்து ஓவர் நைட்டு தான் நம்ம வைக்கிறோம். ரெடி பண்ணி ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு வந்து இந்த கலர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே சிம்பிளான நம்ம பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி செய்யலாம், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு கலர் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து கலந்து வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஒரு எல்லோ சேடு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலருக்கு இருக்குது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேர் டைக்கு தேவையானதே காப்பி பவுடருங்க. நீங்கள் எந்த ஒரு இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சன்ரைஸ் தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து காப்பி தூள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் காப்பி பவுடர் எடுக்க போகிறேன். இரும்பு கடாய் தான் கண்டிப்பாக வேணும். அதனால் இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா காப்பி பவுடர் வந்து நான் ஒரு சின்ன டீஸ்பூனாக இருக்கிறனால ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் காப்பி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? இதை ஒரு சில்வர் ஸ்பூனு இந்த மாதிரி பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா நார்மலான முடிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காப்பி பவுட்ரு எடுத்தாச்சு. இன்ஸ்டண்ட்டாக எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சன்ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஓகே, இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய். நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, எந்த தேங்காய் எண்ணெய், நான் வந்து இந்த பேராசூட் வந்து யூஸ் பண்ணுறேன். அதனால் இந்த தேங்காய் எண்ணெயை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இதில் தேவையான அளவு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு 2 டீஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னுமே காப்பி பவுடர் சேர்த்துட்டு தயிர் இன்னும் 2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தண்ணி ஊற்றக்கூடாது, தேங்காய் எண்ணெயிலேயே நல்லா கலந்து வச்சுருங்க. இரும்பு கடாயில் கலந்து வைங்க, அப்போ தான் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி இந்த மாதிரி அகலமாக வந்து பரவி விட்டுட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்து இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது அப்போ அந்த ஃபுல்லாக வந்து நல்லா பிளாக்காக மாறும் நம்மளுக்கு. இப்போ இந்த கலரில் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து காலையில் பார்த்திங்கன்னா கண்மை இருக்கு இல்லையா, அந்த கலரில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நிறையா பேர் தேங்காய் எண்ணெயில் கலந்து ஈஸியாக எங்களுக்கு hair dye சொல்லுங்கக்கான்னு கேட்டீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தேங்காய் எண்ணெய், காப்பி பவுட்ரு, இந்த தயிர் 3 இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மை மாதிரி வந்து ஒரு hair dye ரெடி பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் காப்பி பவுட்ரு வந்து எவ்வளோ முடி வெள்ளையாக இருந்தாலும் நம்ம வந்து கருமையாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து தேங்காய் உண்டு, அதே மாதிரி காப்பி பவுடருக்கும் உண்டு. இது கூட முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுக்காக தான் நம்ம அதை வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மூணுமே போட்டுட்டு கண்டிப்பாக வந்து தலைக்கு எந்த ஒரு கெமிக்கலும் பயன்படுத்தாமல் இதை தொடர்ந்து வாரத்தில் நீங்கள் ஒரு 3 டைம் இந்த hair dye யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இளநரையெல்லாம் சட்டுன்னு வந்து மாறிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே ஓவர் நைட் வந்து வைக்க போகிறோம்.
ஓவர் நைட்டு கரெக்டாக ஒரு 12 மணி நேரமாவது இது இருக்கணுங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு நல்லா மாறும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போவே பாருங்கள், நம்ம கலந்து வச்ச செகண்டில் கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த காப்பி பவுடருக்கு அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த திக்னஸ் மாற்றி கொடுக்கும். நல்லா பிளாக் ஆயிரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் விரலில் எந்த அளவுக்கு வந்து கலர் இப்போவே சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. இது வந்து நம்ம இரும்பு கடாயில் இருக்கிறப்போ இன்னுமே நல்லா கலர் வந்து அப்படியே கண்மை வைக்கிறோம் இல்லையா, அந்த கலரில் வந்து உங்களுக்கு அந்த முன்னாடி உங்களுக்கு வந்து போட்டிருப்பேன், அந்த மாதிரி கண்மை மாதிரி அந்த கலர் வந்து ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே நம்ம விட்டுருவோம். இதை விட்டுட்டு இதை என்ன பண்ணலான்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு மூடி போட்டுக்கோங்க. போட்டு இப்படியே டைட்டாக இது மேலே ஏதாவது ஒரு வெயிட்டான பொருள் கூட வச்சிடலாம். இதை நீங்கள் அப்படியே வச்சுருங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு கலந்து வைக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் ஒரு 6-7 மணிக்கு எடுத்து பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மை மாதிரி உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இது காலையில் நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நமக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது ஓவர் நைட் வந்து இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எல்லோ சேடு மாதிரி வந்து போட்டு வச்சோம் இல்லையா, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை நீங்கள் முடியில் போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி ஃபுல்லாக நல்லா கலர் ஆயிரும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி சொல்கிறது, நைஸ் பேஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா கரு கருன்னு செம்மையான ஒரு நைஸ் பேஸ்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் தேங்காய் எண்ணெயில் ஈஸியாக எங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த hair dye ரொம்பவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியல உங்களுக்கு நல்லா ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு நீங்கள் நார்மல் தண்ணியில் வந்து குளிச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே இந்த கலர் வந்து நீடிக்கும். கெமிக்கல் மட்டும் எந்த ஷாம்பு சோப்பு யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணாத வரைக்கும் இந்த கலர் வந்து நல்லாவே உங்களுக்கு நீடிக்கும். இன்ஸ்டண்ட்டாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த hair dye எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு பின் பண்ணிடுறேன். அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். 2 மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 2 மணி நேரம் கூட விட்டுருங்க, ஃபஸ்ட்டு டைமாக இருந்துச்சு அப்படின்னா. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுக்கலாம். நார்மலாக குளிச்சுட்டு பாருங்கள், உங்கள் முடியெல்லாம் நல்லா சூப்பராக வந்து கருப்பாக இருக்கும். அதிக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கலர் மாறும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெண்டாவது ட்ரிப்பு போடுறப்போ ரொம்பவுமே ரொம்ப சூப்பரான ஒரு ஃபுல்லாகவே வந்து கலர் மாறிடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. சரி, இப்போ வாங்க இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள். இந்த இப்போ நான் அப்ளை பண்ணியிருக்கேன் இல்லையா, இது மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நரமுடி இருக்கிற இடத்துல மட்டுமே நீங்கள் டச் பண்ணி விட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க.
ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஷாம்பு எதுவும் போடாமல், ஏன்னா நம்ம இதில் லைட்டாக தேங்காய் தான் விட்டுருக்கோம், அதனால் அந்த அளவுக்கு பிசு பிசுப்பு வராது. அதனால் நீங்கள் வந்து வெறும் தண்ணியில் வந்து குளிச்சிருங்க. குளிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா சூப்பராக கருப்பாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சிம்பிளான ஒரு ஹேர் டையே கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.